Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சன் டிவி ப்ரைம் டைமில் ஒரு சீரியல் ஒன்று முடிய போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் ப்ரைம் டைமில் ஒரு சீரியல் ஒன்று முடிய போகுது. இந்த சீரியலில் வந்துட்டு ஒரு கதையே இல்லாமல் தான் வந்துட்டு போயிட்டுருக்கு. இந்த சீரியல் ஏன் இன்னும் முடிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு தான் நிறைய பேரோட கேள்வியாகவும் இருக்குது. இந்த சீரியல் வந்து ஆரம்பத்தில் ரொம்பவே சூப்பராகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே ஹிட்டான ஒரு சீரியலாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய நேரம் மாற்றத்தால் இந்த சீரியல் வந்து 10:30க்கு டெலிகாஸ்ட் பண்ணாங்க. என்ன சீரியல்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் மனைவி சீரியல் தான். இந்த சீரியல் வந்துட்டு ஒரே வார்த்தையை வச்சு இவ்வளோ ஸ்டோரியை வந்துட்டு கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு ஸ்டோரியே இல்லாமல் வந்துட்டு ஒரு சீரியல் போகுதுன்னா மிஸ்டர் மனைவி சீரியல் தான் அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் இந்த வாரத்தோட வரப்போகுது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் தான் மிஸ்டர் மனைவி சீரியலுக்கு லாஸ்ட் வாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீரியல் முடிகிறத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு சொல்லுங்கள். Thank you.